ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம புரசைவாக்கம் சரவணா ஸ்டோர்ஸில் இருக்க ₹99 ப்ராடக்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போது இந்த ₹99 ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே 10th ஃப்ளோரில் தான் போட்டிருக்காங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த steel tiffin box, cup and saucers, bowl அந்த மாதிரி நிறைய கிச்சன் ஐட்டம்ஸுமே 99 ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. இந்த பெரிய கிளாஸ் ஜார்லாம் கூட 99 ருபீஸ்க்கு வித் லிட்டோட போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த கப் அண்ட் சாசஸ்லாம் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக டிஃப்ரெண்ட்டான டிசைனில் ஷேப்பில், ரேட்டும் அதே மாதிரி உங்களுக்கு வேறு வேறு ரேட்டில் இருந்தது. 8 rupees, 9 rupees, 20 rupees அந்த மாதிரி சொல்லிட்டு. அடுத்ததாக பாருங்கள், இந்த ஊறுகாய் ஜாடியெல்லாம் வந்து நிறைய பீசஸில் வந்து டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த ஊறுகாய் ஜாடி எல்லாமே வந்து 99 ருபீஸ் தான். நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி பீங்கான் ஜாடிகள் வாங்கி அதில் உப்பு, அப்புறம் வந்து ஊறுகாய், புளி அந்த மாதிரிலாம் சேவ் பண்ணி வைப்போம். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட்டு இந்த மெஷரிங் கேன்ஸு, லெமன் ஸ்குவீசர், அப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா சிசர் அண்டு நைஃபு, குட்டியாக வாளி மாதிரி பக்கெட்டு, அப்புறம் இந்த தேங்காய் உடைக்கிற பிளேட்டு, அப்புறம் அந்த 3 பீஸ் காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டை ஹோல்டர் பண்ணுவோம்ல டங்ஸு அது, அப்புறம் வந்து 3 கப்ஸ் பவுல் செட்டு, அப்புறம் கிரேட்டர், அந்த மாதிரி நிறைய கிச்சன் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு 99 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. Fork spoon set, spoon set, oil cans, அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக்கில் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளேட்டு வந்து 4 பிளேட்டு பவுலோடு வரா மாதிரி அந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு நிறையவே டிஃபன் பாக்ஸஸ்லாம் யூஸ்ஃபுல்லாகவே போட்டிருந்தாங்க இதில். இந்த 99 ருபீஸ் ப்ராடக்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல குட் குவாலிட்டியாக தான் இருக்குது. வாங்குறது நமக்கு வர்த்தபிள் தான். பிளாஸ்டிக்கை விட எப்பவுமே ஸ்டீல் வந்து நமக்கு வந்து ஹெல்த் வைஸாகவுமே ரொம்ப நல்லது. செராமிக் பவுல்ஸ் அண்டு பிளேட்டு கூட இந்த காம்போவில் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உட்டன் கரண்டியெல்லாம் வந்து 6 பீசஸ் போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் காம்போ வந்து உங்களுக்கு 3 பீஸ் செட்டு வந்து லஞ்ச் பேக்கோடு கொடுத்துருக்காங்க. இந்த 3 பீஸ் காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீலில் வந்து மேலே கவர் வந்து பிளாஸ்டிக் லிட்டில் வர மாதிரி இருக்குது. இது ரொம்ப ஹெவி யூஸ் இல்லைனா கூட நமக்கு வந்து பசங்களுக்கு snacks, chapati, bun butter jam அந்த மாதிரி ஃப்ரூட் சாலட்ஸ் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச 99 ருபீஸ் ப்ராடக்ட் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.